ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க POST MAN. இந்த போட்டோவில் வரவர் யாருன்னு தெரியுதா? அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமார் தான். இப்போ அவர் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா அஜர்பைஜான் அப்படின்னு ஒரு கண்ட்ரில இருக்காரு. இந்த அஜர்பைஜான் அப்படின்னு ஒரு கண்ட்ரில விடாமுயற்சி அப்படின்னு ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த படம் எடுக்கிறதுக்காக அவர் அந்த கண்ட்ரில இருக்காரு. அவர் கூட நடிகர் அர்ஜுன்லாம் இருக்காங்க. இன்னும் ஒரு வாரத்துக்கு அஜர்பைஜான் அப்படிங்கிற ஒரு கண்ட்ரில இருந்தாங்கன்னா கண்டிப்பா அஜித் சார் உயிருக்கே ஆபத்து, உண்மையாலுமே ஆபத்து. ஏன்னா அஜர்பைஜான் அப்படிங்கிற ஒரு கண்ட்ரில இப்போ பெரும் புயல் அடிச்சுட்டு வருது. அந்த பெரும் புயல்ல சிக்கி சாகறதுக்கு முன்னால ஒரு வாரம் அந்த படப்பிடிப்பெல்லாம் நிறுத்திட்டு சென்னைக்கு வரதா பிளான் பண்ணியிருக்காங்க. அஜித் சாரும் அர்ஜுன் சாரும் எல்லாருமே, அந்த மகிழ் திருமேனி எல்லாருமே பொட்டி படைக்கெல்லாம் சுருட்டிட்டு சென்னை வரதா பிளான் பண்ணியிருக்காங்க. கடைசியா வந்து அஜித் சார் வந்து துணிவு அப்படிங்கிற ஒரு படம் நடிச்சு முடிச்சிருந்தாரு. துணிவு படத்துக்கு அப்புறம் கடைசியா இந்த வருஷமே 2023லயே AK-62 வரும் அப்படின்னு எல்லாருமே நம்ம தமிழ் தல ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனா டைரக்டர் மாறினதுனால, விக்னேஷ் சிவன்ல இருந்து மகிழ் திருமேனி மாறுறதுனால நம்மளுக்கு இந்த வருஷம் படம் கிடைக்கல. அதனால விடாமுயற்சி 2024 தான் வரும் போல இருக்கு. விடாமுயற்சிக்காக விடாமுயற்சியோட டைட்டில் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக 2023 மே மாசத்துல விடாமுயற்சி அப்படின்னு ஒரு டைட்டில் வருது. இந்த படத்தை மகிழ் திருமேனி தான் இயக்குறாங்க அப்படின்னு அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. அதுக்குண்டான போஸ்டரும் இப்போ வெளியே வந்திருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் விடாமுயற்சி எப்போ ரிலீஸ் ஆகுதுன்னு, படம் எப்படி இருக்குதுன்ட்டு.